K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவும் பார்த்துடலாமுங்க. அருகில் அங்கங்கே நடக்கக்கூடிய சந்தைகளில் எந்தெந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பதிவிட்டிருக்கிறோமுங்க. எந்த மாதிரி நீங்கள் வாங்குறதுக்கு தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறதையும் பதிவிட்டிருக்கிறோமுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு மயிலை காளை கன்றுங்க, ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த மாடு எந்த கன்றுகள் நீங்கள் வீடியோலையும் ஃபோட்டோலையோ பார்த்து வாங்கினீங்கனாலும் தெளிவான விளக்கங்களை நீங்கள் கேட்டுக்குங்க. நம்மளே ஏதாவது ஒரு சில விளக்கங்கள் நம்ம சொல்ல தவறி இருந்தாலும் அதனுடைய முழு விவரங்களை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நீங்கள் பத்து தடவை நீங்கள் யோசனை பண்ணி வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. வாங்கினதுக்கப்புறம் தயவுசெய்து யோசனை பண்ண வேண்டாம். வாங்கினதுக்கப்புறம் அடுத்தவங்களையும் வாங்குற கூடாமல் நீங்கள் முந்தி முன்கூட்டியே வாங்கிட்டு வாங்கினதுக்கப்புறம் வந்து திருப்தி இல்லாமல் எங்களையும் போட்டு குழப்ப குழப்பத்தில் சூழ்நிலையை உருவாக்கிட்டு நீங்களும் வந்து மன திருப்தியாமல் இருக்கிறது வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. எந்த மாடு எந்த கன்றுங்க நம்மகிட்டேன்ட்டு இல்லை, நீங்கள் வெளியில் எங்கே பார்த்து வாங்கினீங்கனாலும் ஃபோட்டோவில் வீடியோக்களில் பார்த்து வாங்குறீங்க அப்படின்னா ஒரு தோராயமான கணக்கு வந்து நம்ம போட்டுக்கணுங்க. எப்போவுமே நம்ம ஒரு மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோ வீடியோக்களில் பார்க்கக்கூடிய மிருகங்கள் விலங்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, மாடு யானை குதிரை எதுவாக இருந்தாலும் நம்ம நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் ஒன்றா சிறுசாக நம்ம கணிச்சு கணிச்சுக்குவோங்க. இல்லை அப்படின்னா வந்து ஃபோட்டோவில் பார்க்குறத விட பெருசாக இருக்குன்னு கணிச்சிருப்போம், இல்லை ஃபோட்டோவில் பார்க்குறத விட சிறுசாக இருக்குன்னு கணிச்சிருப்போங்க. அது வந்து இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தானுங்க. எந்த மாடு இந்த கன்று நீங்கள் வாங்கினீங்கனாலும் நம்ம ஒரு ரெண்டு அடி இருக்குன்னு நம்ம கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு ஒன்றே முக்கால் அடி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கை நம்ம வந்து மனசுக்குள்ளே இயல்பாகவே போட்டுக்கணுங்க. ஏன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்க முடியாமல் ஒரு சில இடத்துல மாடுகள் கன்றுகள் நம்மகிட்டயும் நிறைய வாங்குறாங்க. அதாவது ஒரு மூணு அடிக்கு இருக்குன்னு நினைக்கிற மாட்டை நம்ம ஒரு ரெண்டே முக்கால் அடிக்கு இருக்குன்னு நினச்சிட்டோம்னா அது வந்து திருப்தியாக போயிருங்க. ரெண்டே முக்கால் அடி இருக்கிற மாட்டை நம்ம ஒரு நாலு அடி வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏமாற்றம் தான் மிஞ்சும். இதை வந்து தெளிவாகவே நம்ம சொல்லிக்கிறோமுங்க. எந்த நம்மகிட்டேன்ட்டு இல்லை, எந்த வியாபாரிகிட்ட எங்கே வாங்கினீங்கனாலும் நம்மளுக்குள்ள ஒரு கட்டுப்பாடான ஒரு மனக்கணக்கு கண்டிப்பாக வேணுங்க. அதை வந்து எல்லா வீடியோலையும் அங்கங்கே நம்ம சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்குறோம். ஃபோட்டோவுக்கும் வீடியோவும் நேரில் பார்க்குறக்கும் ஒரு நூல் முன்ன பின்ன பெருசாகவும் தெரியலாமுங்க, சிறுசாகவும் தெரியலாம் அப்படிங்கிறத. இந்த வீடியோவில் பார்க்குற கன்று ஒரு எட்டு மாதமான கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை மயிலை காளை கன்றுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குமுங்க. இருக்க வேண்டிய சூழல் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. குறைபழுதுகள் கழிப்பு சூழல் கிடையாது. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லிக்கிறோம். நல்லா ரட்டத்திமல் அமைப்பில் அடிவேறு தொங்கல் இல்லாமல் கன்று நல்லா தெளிவான கண்ணாக இருக்குமுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஜோடி இருக்குது, அந்த ஜோடிக்கு இன்னொரு ஜோடி கன்று வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கினாலும் சரி, நேரில் வர முடியாமல் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வாங்கினாலும் உங்களுடைய ஜோடி கன்று வீட்டில் இருக்கக்கூடிய கன்றை வந்து அளந்து நேரில் எங்கேயாவது போனீங்கனாலும் ஒரு கயிறு மூலிமா அளந்து நீங்கள் ஜோப்பில் வச்சுட்டு போய் பார்க்குற இடத்துல நீங்கள் அளந்து பார்த்து வாங்குங்க. கண்ணில் போடக்கூடிய அளவு ஏமா ஏமாற்றம் கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் பார்த்து வாங்கினாலும் எங்கள் கண் இத்தனை உயரம் இருக்குது, இத்தனை புடி கணக்கில் வருது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, இல்லை ஒரு ஃபோட்டோக்களை அனுப்பி நீங்கள் காமிச்சு தெளிவாக வாங்கினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சினை இல்லாமல் வத்தக்கரவை மாடாகவும் கண்ணு பெருங்கண் மாடுகளாகவும் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு நிறைய வரக்கூடிய காங்கேயமான நாட்டு மாடுகளுங்க. காங்கேயமான நாட்டு மாடுகள் இந்த மாதிரி ஏன் சந்தைக்கு வருது அப்படிங்கிறது வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் சந்தைக்கு வர்றது கிடையாதுங்க. கேட்குறதுக்கு ஆள் இல்லாமல் சந்தைக்கு வருது அப்படிங்கிற சொல்கிற தகவல் வந்து ரொம்ப பொய்யானதுங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நண்பர் வந்து சந்தையில் தேடிட்டு இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த மாதிரி நல்ல மாடுகள், ஏதாவது ஸ்டைலான மாடுகள், பழைய வர்க்க மாடுகள் வேணும்னா சந்தைகளுக்கு போங்க. அங்கங்கே வரக்கூடிய சந்தைகள் அந்த மாட்டில் என்ன குறைபாடுகள் நிறைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு இந்த மாதிரி அழகான மாடை நீங்கள் வாங்கி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி வந்த இடத்துல ஒரு மாடு இன்றைக்கி நல்ல மாடு அமைஞ்சிருக்குதுங்க. இது போல் வண்டி காளைகளும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு எல்லா ஊர் சந்தையிலையுமே எல்லா ஊர்களிலையுமே அங்கங்கே மாட்டு சந்தை அப்படிங்கிறது இருக்குங்க. அந்தந்த ஊரில் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்தந்த பகுதியில் நடக்கக்கூடிய மாட்டு சந்தைகளுக்கு நீங்கள் போய் தேடி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து இளங்கன் மாட்டில் வாங்கியிருக்கிறாங்க. கண்ணுக்கு ஏதோ லேசாக சுழி மாறுதலாக இருக்குது. இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட மூணு மாதம் கண்ணாக வரைக்கும் பார்க்கல. சுழியை பார்த்தையுமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செஞ்சுட்டாங்க. அது நேராக வந்து எங்கே வருது அப்படின்ட்டா வியாபாரிக்கு வாங்கிட்டு வந்து சந்தைகளுக்கு தான் கொண்டு வராங்க. மாட்டில் அப்பேற்பட்ட ஒரு நல்ல மாடு, நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் புறமாடு ஏற்றத்துலைங்க அழகான மாடு. இந்த ஒரு குறைபாடு அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா சந்தைக்கு வந்துடுச்சு. இது சந்தைக்கு வந்தால் வளர்ப்புக்காரங்களுக்கு போகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வியாபாரிகள் வேறு ஏதாவது பயன்பாட்டுக்கு வாங்கி கட்டிட்டாலும் கட்டிடுவாங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருமாடு, நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல ஏத்தமான அகலமான ஒரு வைக்க ஒரு கட்ட வைக்கப்பில் மு முதுகில் வச்சாலும் கீழே விழுகாது. அந்த மாதிரி புறமாட்டில் ஏத்தம், நல்ல நெஞ்சகலமான மாடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. இந்த மாதிரி மாடுகளை கொண்டு போய் நீங்கள் முயற்சி பண்ணி சினை பண்ண விரும்புனீங்கனாலும் ஒரு முயற்சி நீங்கள் பண்ணி பார்க்கலாமுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கொம்பு மாடு, மயில மாடு நல்ல ஒரு அழகான பழைய வர்க்க மாடுங்க. அதை விட வந்து டாப்பான மாடு எதுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பச்சை கொம்பு மாடு, செவலை மாடுங்க. மாட்டிலே வந்து நம்பர் ஒன் மாடுன்னே சொல்லலாமுங்க. இதுகளும் வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு இது போல் மாடுகள் வந்துட்டுருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண் இப்போ தான் பிரிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி மாடுகளை நம்ம வாங்கணும் அப்படின்ட்டா கண்டிப்பாக செனை பிடிக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற செவலை மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் சினையிலையும் இல்லை வந்து ஒரு இளங்கறவையிலையும் இன்றைக்கும் வந்து மாடு பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி ரூபா எண்பது ரூபா போட்டாலும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் இந்த மாதிரி மாடுகள்லாம் இருக்குதுங்க. சரி, அப்படி இருந்து ஒரு மூணு மாதம் கன்றுக்குட்டியோட இன்றைக்கி ஒரு சந்தைக்கு மாட்டு சந்தையில் ஒரு ஓரமாக ஒரு வியாபாரி எதுக்கு வாங்கி கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட். அந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு வந்து சுழி அது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த மாடு வச்சுருந்தவங்க வந்து நல்ல முறையாக வச்சுருந்தாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் வந்து நாலு காம்பு இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டே காம்பு தான் இருக்குதுங்க. ஏன் நாலு காம்பு இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டே காம்பு தான் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மடிநோய். இந்த மடிநோய் எதனால் வருது? இப்போ ஏற்பட்ட மாடு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இந்த மாதிரி சந்தைகளுக்கு வந்தால் யார் வாங்குவாங்க, எங்கே போகும் அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே தெரியும். மடிநோய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவை திறனுள்ள மாடுங்க இந்த செவலை மாடெல்லாம். ஏன் அந்த அளவுக்கு மடிநோய் வருதுன்னா, போன ஈத்துல வந்து பால் வத்தடிக்கும் போது நல்ல முறையாக, அதாவது வந்து கண்ணை கண்ணுக்குட்டியை பிரித்ததுக்கப்புறம் தவிடு அடர் தீவனமெல்லாம் போடாமல், பசு தீவனமெல்லாம் போடாமல் கண்ணை பிரித்ததுக்கப்புறம் கூட ஒரு ஒரு வாரம் நாலு நாளைக்கு ஒருக்கா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து அந்த மடியில் இருக்கக்கூடிய தங்கு பாலை வந்து கறந்து விட்டுக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மடிநோய் வந்திருக்காது. இந்த ஈத்து வந்து கேட்குற ஆள் இல்லாமல் மாடு வந்து சந்தைக்கும் போயிருக்காதுங்க. இந்த வீடியோ நம்ம எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்ட்டா, நிறையா வந்து நீங்கள் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் உட்காந்து மாடுகள், பழைய மாடுகள் வேணும், நல்லா பெருங்கூட்டு மாடுகள் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறத விட அதுலேயும் நீங்கள் தேடுங்க. இந்த மாதிரி அங்கங்கே அவங்க உங்கள் ஊரில் சந்தைகள் எல்லா ஊர்லேயும் நடக்குது. அந்த இடத்துலையும் நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் வளர்ப்புக்குன்னு கேட்டு ஒவ்வொரு எடை முன்ன பின்ன மாட்டோட குணமணம் மட்டும் இருந்தால் போதுங்க. வத்தப்பால் மடி மாடு, அதாவது சினை நிற்காமல் நல்லா மாடெல்லாம் வரக்கூடிய மாடுகள், பழைய வர்க்கம் இந்த கொம்பு மாடுகள், இதெல்லாம் வந்து நீங்கள் தேடி வாங்கலாமுங்க. வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது நம்மளுக்கு. அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. மேலும் நல்ல பதிவுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், மாடுகள் கன்றுகள் வேணுனாலும் நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கலாமுங்க. நம்ம சொன்னதை கேட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோமுங்க. அந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு அவங்களும் ஒரு முயற்சி எடுத்ததுனால இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பழைய வர்க்க மாடுங்க, இதெல்லாம் மாடுனா வந்து மாடுனே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாடு. கொம்புலையும் அமைப்புலையும் நல்லா ஒரு தெய்வீக இடமான தெய்வீக இடமான ஒரு முகத்தில் கொம்பில் எல்லாமே தெளிவாக இருக்குது. அந்த தேடல் இருந்தங்காட்டி தான் அவங்களுக்கு அந்த மாடு கிடச்சிருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி லம்பாடினா ஹலிக்கரில் வரக்கூடிய ஒரு ஜோடி காளைகளுங்க. நாலு பல் ஆறு பல்லுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுகளும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு தான் ஒரு நண்பர் வாங்கியிருந்தார். இந்த மாதிரி தேடல் இருந்தால் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. ஆனால் வாங்கும்போது வேக்கானமாக பார்த்து தெளிவாக தெளிவாக வாங்கணுங்க சந்தையில். மற்றபடி அதிக விலை கொடுத்து வேறு ஏதாவது சுழி மாடுகளை வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நஷ்டம் ஏற்படும். தெளிவாக மாடு வாங்கக்கூடிய நண்பர்களை கூட்டிகிட்டு போய் நீங்கள் தேடி பார்த்து வாங்குங்க.